அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் நம்ம பராட்டா போட போகிறோம். அதுக்காக நான் வந்து சைடிஷ் வந்து சிக்கன் கிரேவி தான் பண்ணியிருக்கேன். அது வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்து நம்ம வெங்காயம் சேர்த்து இஞ்சி பூண்டு போட்டு புதினா மல் புதினா மட்டும் போட்டுக்கணும். மல்லி கடைசியில் தான் போட்டுக்கணும். புதினா போட்டு இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் அப்புறம் வந்து கரம் மசாலா இது சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நான் அடுத்தது தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து நான் வந்து அரை கிலோ கோழி எடுத்திருக்கேன். அந்த தான் கிரேவி பண்ணுறதுக்கு ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு போட்டுக்கணும். நான் அதோட கிரேவி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கையில் இங்கிட்டு தேங்காய் முந்திரி பருப்பும் இங்கிட்டு அரைச்சிக்கிட்டேன். கோழியை சேர்த்த பிறகு அரை கப் தயிர் சேர்த்துக்கணும். அரை கப் தயிர், ஜீரகத்தூள். நாங்கள் வந்து ஜீரகத்தூள்னு வீட்டில் நாங்கள் அரைச்சி வச்சுக்குவோம். ஜீரக சோம்பு போட்டு அதை அரைச்சி வச்சுருப்போம். கறி கறி குழம்புக்குண்டே நாங்கள் அரைச்சி வச்சுருப்போம். அது சேர்த்துக்கணும். நம்ம தயிர் ஊற்றி கொஞ்சம் எண்ணெயில் வதங்க விடணும் கோழியை. அதுக்கு பிறகு தான் நம்ம ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம கொர கொரண்டு நான் மல்லித்தூள் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருப்பேன். இந்த மாதிரி கிரேவிக்கு வந்து அந்த கொர கொரண்ட மல்லி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதனால் அந்த கொர கொரண்டு அரைச்சி வச்சுருப்பேன். அதையும் சேர்த்து போட்டு நம்ம அந்த கிரேவியை செத்த வதக்கிட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி தேவையான அளவு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம விசில் வச்சிட வேண்டியது தான். இது சட்டியில் நம்ம வந்து கிரேவி சட்டியில் பண்ணலாம், இன்னொன்றுமே டேஸ்ட்டாக இருக்கும் குக்கரை விட. நான் நைட்டு டின்னருக்கு செஞ்சதுனால கொஞ்சம் சட்டுன்னு பண்ணணுங்கிறதுனால குக்கரில் வச்சேன். ஓகே, அதுவே டேஸ்ட்டாக தான் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு அவசரத்துக்கு தான் அந்த குக்கரு, இல்லாட்டி நம்ம வந்து சட்டியிலே பண்ணலாம். நல்லா ஒரு அருமையான கிரேவி கிடச்சிச்சு. அதுக்கு பிறகு நம்ம வந்து கோதுமை பரோட்டா எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். நான் வந்து ரெண்டு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். நான் வந்து நானே கையில் வச்சு வீடியோ எடுத்ததுனால ஒழுங்காக அது எடுக்க முடியலை, வீடியோ ஒழுங்காக ஷூட் பண்ண முடியலை மாவு பிசை பிசைகிறத. அப்புறமா என் பையனை கூப்பிட்டு பரோட்டா வீசுகிறதையெல்லாம் எடுக்க சொன்னேன். வந்து எடுத்தாப்புல. அப்போது வெளியில் போயிருந்துச்சு பையன். நல்லா சாஃப்டாக நல்லா கிடச்சிச்சு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் சாப்பிடையில் வந்து கோதுமை பரோட்டா மாதிரியே தான் இருக்கும். மைதா பரோட்டா மாதிரி தெரியாது. அது கலரும் வந்து ஒரு கோல்டன் கலராக இருக்கும், வெள்ளை கலராக தெரியாது பாருங்கள் அதை. ஆனால் நல்லா சாஃப்டாக நல்லா அந்த லேயரெல்லாம் உளுந்துருந்துச்சு. ஆனால் நம்மளுக்கு விசிறணுங்கிறதுனால அந்த மைதா சேர்த்தா தான் அந்த விசிறல் வரும் நல்லா கொஞ்சம் பெருசாக. அதனால நம்ம வந்து ஒரு கப்பு மைதா மாவு அதில் சேர்த்துக்கிறது. ஆனால் ஒரு நம்மளுக்கு டேஸ்ட்டு வந்து கோதுமை மாவில் உள்ள டேஸ்ட்டு தான் கிடைக்கும். ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.